மாயாவின் சோதி மாணிக்கம் மாம்பல் முத்தம் பித்தை வைடூரியம் வெண்பு வச்சிரம் புத்தம் பச்சை நெய்த்தவின் நினம் கோமேந்தம் தசை துருகி நெடுங்கண் நீலம் எத்தவை எய்த்தவை புருடராகம் இவை நவமணியின் தோற்றம் இவ்வடிவ எடுத்துத் தோன்றி இருமுகம் துலக்கக் காண்பே தைவர் மணி ஒன்பானும் சார்பிட நிறங்கள் ஜாதி தெய்வத ஒளி மாசு எண்ணிச் சோதனை செய்து தேசும் மைவர அணிவோர் எய்தும் பயன் இவை விதியால் கேண்மின். வாழவர் மாணிக்கம் திரேத உலகம் நான்கும் வழியே மத்தம் தாளபுரம் தும்புரம் சிங்களம் இந்நான்கு இடைப்படும் மத்த மலராகம் ஆளுதரு ஒன்பது அரவிந்த மாதுளம்பூ இத்தடல் பல்லாரம் போலரிச் சச்சோத நலந்த நறும் பழம் தீபம் கோபம் என்ன இந்நிறத்த பொதுவாய மாணிக்கம் மறையவர் முன்னி நாள் ஜாதி தன்னியல்பால் சாதரங்கம் குருவிந்தம் சௌகந்தி கந்தோவாங்கம் என்னும் இவற்றால் இறந்து நான்கு ஆகும். இவ்வடைவே இந்நான்கிற்கும் சொன்ன ஒளி பத்து இரு நான்கு இரு மூன்று நான்கு அவையும் சொல்ல கேண்மின். சாதரங்க நிறம் கமலம் கருணையதில் இரவி ஒளிதல அச்சோதம் மாதுளம் போது அதன் வித்து கார் விளக்க கோபம் என வகுத்த மத்தம் மேதகைய குருவிந்த நிறம் குன்றி முயல் குருதி வெள்ளம் போத்தம் போது பலாசர சலதிலகம் செவ் அரத்தம் விதாரமெரி பொன் போல் எட்டு களிதரு சௌகந்திகத்தின் இல இலவம் போது குயில் அங்கன் சோகசோகம் களிரவிற் பொன் செம்பஞ்சியை வண்ணம் என ஆகு ஆறு தகுதோவாங்க கோடி புறவு குசும்பை மலர் செங்கல் கோவை கனி என ஒரு நான்கு அந்த மிளிர் பதுமராகத்தை புதுமையினால் சோதிக்க வேண்டும் இல்லை திண்ணிய தாய்மேல் கீழ் சூழ் பக்கம் புற ஒளிவிடுதல் செய்தால் செவ்வே மன்னிய உத்தமம் முதல் மூன்று ஆம் என்பர் சாதரங்கம் அணிவோர் பிச்சை புண்ணியவான் தண்ணி அறுசுவை அன்ன முதலான குளிர்தானம் பண்ணியதும் பரிமேத யாகம் முதல் மகம் புரிந்த பயனும் சேர்வர் குருவிந்தம் தரிப்பர் பார் முழுதும் ஒரு குடை நிழலில் குளிப்பாண்டு பெருவிந்தை உடன் இருப்பர் சௌகந்திகம் தரிப்போர் செல்வம் கீர்த்தி மறுவிந்த பயனடைவர் கோமங்கம் தரிப்போர் தம் மனையில் பாலும் பெருவிந்தம் எனச் சாடி புதல் பண்டம் உடன் செல்வப் பெருகும் உண்டாம் எல்லி இடம் குற்றம் இலாம் நிகந்து யுனங்கேற்று ஒளிவிட்டு இருள் காசித்து தள்ளிய இச்செம்பது மாமராகம் அது புனை தக்கோ தம்பால் ஏனை தௌளிய முத்து வல்லிட பன்மணியும் வந்து மூன்றும் செய்யால் ஊதும் புள்ளியனல் செல்வம் அதற்கு ஒப்ப நெடுமால் கடலின் ஓங்கும் மாலோ பிற நிறச் சார்பு புள்ளி புள்ளி புள்ளடி பிறங்கு கீற்று மறு அரு தராசம் என்ன வகுத்த ஐங்குன்றம் தெல்லி அரை தரு பண்பு சான்ற அரதன மணியும் வேந்தன் செருநர் வாழ்வூற்றம் இன்றே செரு மகட்கு அன்பன் ஆவான் குறுநில கிழவனேனும் அவன் பெரும் குடைக்கீழ் தங்கி பருகுநீர் ஞாலம் எல்லாம் வாடும் மற்று அவனை பாம்பு பெருவிலங்கு அழகை பூதம் சிறுதெய்வம் வறுமை நோய் தீ கருவுகொள் கூற்ற சீற்றம் கலங்கிட ஆதியாவாம் முன்னவர் என்ப கட்கோல் வச்சிர முன்னீர் முத்தம் மன்னவர் என்ப துப்பு மாணிக்கம் மணிகர் என்ப மின்னவிர் புருடராகம் வைடூரியம் மியின் கோமேதகம் பின்னவர் என்ப நீல மரகதம் பெற்ற ஜாதி பார்த்திபர் மதிக்கும் முத்தம் பளிங்கு அன்றி பச்சை தானும் சாத்திகம் துகிர் மாணிக்கம் கோமேதம் தாமே அன்றி மாத்திகள் புருடராகம் வைடூரியம் வைரம் தாமும் ஏ ஏத்திரா சதமாநீலம் தாமதும் என்பர் ஆய்ந்தோர் இனிய இணையவை அளந்து கண்டு மதிக்கும் நாள் இருபான் பொம்பே புனைவ நாள் முதல் ஏழின் முறையினால் பதுமராகம் பனைக்கதிர் முத்தம் தும்பு காருடம் புருடராகம் புனைவுளி வைரம் நீலம் எனமனார் புலமை சான்றோர் வையவன் கிழமைதானே மேதக மணிக்கும் ஆகும் வையர் திங்கள் தானே வை வைடூரிய மாணிக்கம் ஆகும் ஐயரைவை உண்பானும் ஆய்பவர் அகம் புறம்பு பொய்யராய் ஹரவோராய் முன் சொன்ன நாள் அதைவே ஆய்வர். அல்லியம் பதுமம் ஜாதி ஹரத்தவாய் ஆம்பல் கோடல் வள்ளிசேர் மவுள் போது மூப்பு இதழ் மறையின் கால் ஏயம் மெல்லிதழ் கழுநீர் கீழ்வாய் வெள்ளை மந்தாரம் தின்ன சொல்லிய முறையால் வந்து சூத்தன் முடிமேல் சூடி தலத்தினை சுத்தி செய்து தவிசினை இட்டு தூய தலத்துயில் விரித்து தெய்வ மாணிக்கம் நடுவே வைத்து குளத்த முத்து ஆதி எட்டு குணதிசை முதல் எந்திக்கும் படப்படமுறையே பானு மண்டலம் ஆக வைத்து அன்பு குரு பதுமராகம் ஆதியம் ஆதியாம் அரதனங்கள் ஒன்பதும் கதிரோனாதி ஒன்பது கோடும் ஏற்றி.